Hi friends, welcome back to Jo Healthy Recipes சேனலுக்காக சங்கீஷா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சண்டே ஸ்பெஷல். சண்டேனால நான்வெஜ் தாங்க. அந்த வகையில் நாட்டுக்கோழியை வச்சு chicken 65 எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம chicken 65 பண்ண போகிறோம். அதுக்கு 1/2 கிலோ நாட்டுக்கோழி வாங்கி வச்சுருக்கேன். அதற்கு தேவையான பொருட்கள் 1/2 கிலோ போன்லெஸ் சிக்கன், 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை லெமன் ஜூஸ், 2 டேபிள் ஸ்பூன் தயிர், தேவைக்கு உப்பு. சிக்கனை மஞ்சள் உப்பு போட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். எடுத்து வச்சிருக்க மசாலா எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் தண்ணி விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை 2 ஹவர்ஸ் ஊற வைக்க போகிறோம். ஏன்னா இது நாட்டுக்கோழி, அதனால நம்ம 2 ஹவர்ஸ் ஊற வைக்க போகிறோம். ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சிருக்கோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்னைக்கு நம்ம தேங்காய் எண்ணெயில தான் பொரிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம ஊற வச்சிருக்க சிக்கன் எடுத்து போட்டு பொரிச்சிடலாம். கொஞ்சம் பீஸ் போட்டு நம்ம பொரிச்சுக்கலாம். அப்பதான் மொறு மொறுன்னு வரும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் காஷ்மீரி சில்லி போட்டிங்கன்னா இந்த மாதிரி கலர் கிடைக்கும். நாட்டுக்கோழி 65 ரெடி. இது ஹாட்டாகவும் இருக்கும், ஸ்பைசியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிஸோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.